வணக்கம், welcome back to excellent Rangoli channel. நலம் நலமறியாவல். இன்றைக்கி 7 புள்ளி சந்து புள்ளி 4 நேரத்தில் ஒரு ஸ்டார் கோலம் தான் போட்டிருக்கோம். கூடவே மேலே ஸ்டாருக்கு மேலே rose வர மாதிரி போட்டிருக்கோம். இந்த கோலம் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குன்னு லைட்டு போட்டு எடுத்தேங்க. என்னோடய உருவம் வேறு கீழே தெரியுது கோலத்தில், யாரும் பயந்துடாதீங்க. அப்படியே கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்டில் கதையும் வச்சுடுங்க. கமெண்ட்ஸ்குள்ளே போயிடலாம். நேற்று நம்ம போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரம் இருந்தால் அடுத்தடுத்த கமெண்ட்ஸை பார்க்கலாம். முதலாவது கமெண்ட்டாக நம்ம ஜெயந்தி சிஸ்டர் தான். நான் இப்போ தான் நினச்சேன் சிஸ்டர், உங்களை உடனே கோலம் போட்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி நேற்று நம்ம கோலம் போட்டு அப்லோட் பண்ண உடனே மெசேஜ் போட்டிருந்தாங்க. Thank you sister, thank you so much. Ammu Saravanan அவங்க ஐடியிலேருந்து தான் கோலம் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. Geetha Shanmugam sister தான் சூப்பர் சிஸ்டர், வெரி நைஸ்ன்னு சொல்லி நமக்கு 3 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you sister. Renuka Kumar அவங்க தான் சார் நைஸ் நைஸ்ன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Siva Revathi sister தான் சூப்பர் சிஸ்டர், குட் நைட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம கலா சிஸ்டர் தான் சிம்பிளி நைஸ் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you sister. நம்மளுடைய ரஞ்சனி மகேஷ் சிஸ்டர் தான் சிம்பிளி சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கிளாப்ஸ்லாம் கொடுத்து ஹார்ட்டு ஷவர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Dhanam Lakshmi sister தான் சூப்பர்மா, அழகாக இருக்குது, அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றிங்க, ரொம்ப நன்றி. பிஎம்எஸ் பிரதாப் அவங்க ஐடியிலேருந்து தான் கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி 2 ஹார்ட்டும் ஷவர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you, தேங்க்யூங்க, thank you so much. Shanthi Shanthi அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much sister. Tejaswini அவங்க ஐடியிலேருந்து தான் பியூட்டிஃபுல் கோலம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க. உங்களுடைய ஷவர் மலையில் நான் அப்படியே நனையிறேங்க. எல்லாருமே அப்படியே நனைய வைக்கிறீங்க. உங்கள் ஹார்ட்டும் ஷவரும் உங்களுடைய அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்த கமெண்ட் கனகா வேணுகோபால் அவங்க ஐடியிலேருந்து தான் நம்ம கனகா சிஸ்டர் நிறைய ஷவர் கொடுத்துட்டு ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம அமுதா சிஸ்டர் தான் நைஸ்ன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்த கமெண்ட் நம்ம ஜெயலட்சுமி சிஸ்டரோட தான் அப்படியே ஹார்ட்டாக அள்ளி கொடுத்துட்டு ஷவராக கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Arunagiri அவனில் ஐடியிலேருந்து நம்ம கீதாலட்சுமி சிஸ்டர் தான் சிம்பிளி சூப்பர்னு சொல்லி 5 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம சந்திரதேவி சிஸ்டர் தான் ரொம்ப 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 அழகாக இருக்குது சிஸ்டர். நீங்கள் கோலமிட்டு வர்ணம் போடும்போது அழகே அழகு, சூப்பர் சிஸ்டர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கோலம், அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர்னு சொல்லியும் நிறைய ஹார்ட்டு நிறைய ஷவர் ஸ்மைலி ஸ்பேஸாக கொடுத்து மிக்க மகிழ்ச்சின்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். உங்களுக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சிஸ்டர். ரொம்ப thanks sister.
அடுத்ததாக செல்வம் செல்வம் அவங்க ஐடியிலேருந்து தான் அக்கா இந்த கோலம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஷவரும் ஹார்ட்டு ஸ்மைல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம சுதா சிஸ்டர் வந்துட்டாங்க. Sister very cute nice sister அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம ஜெயந்தி சிஸ்டரோட தான் நம்மளை அதை பின் பண்ணி வச்சுருந்தோம் அந்த கமெண்ட்டை. ஃபஸ்ட் லைக் என்னோடது தான் அக்கா, கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி 5 ஹார்ட் கொடுத்துருந்தாங்க. Thank you sister, thank you so much. அடுத்த கமெண்ட் வருண் பவி அவங்க ஐடியிலேருந்து தான். இது எதுக்குன்னா நம்ம ஆடி ஒன்று ஸ்பெஷலாக யூனிக் பீகாக் சொல்லி 3 கூட ரெட் கலர் கூடையில் நல்ல ப்ளூ கலரில் 3 மைல் இருக்க மாதிரி போட்டிருந்தோம் இல்லையா, ஆமாம், அந்த கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Unique rangoli கோலத்துக்கு ஜோதி கணேஷ் அவங்க ஐடியிலேருந்து நைஸ் this ரங்கோலின்னு சொல்லி ஒரு ஸ்மைலி ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்த கமெண்ட் செல்வம் செல்வம் அவங்க ஐடியிலேருந்து தான் நம்ம இன்றைக்கி கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஒரு ஆரஞ்சு கலர் ஃப்ளவரும் அவுட்டரில் க்ரீன் கலரில் தாமரை வர மாதிரியும் நாளை புரட்டாசி வெள்ளிக்கிழமை கோலம்னு சொல்லி ஒரு கோலம் போட்டிருந்தோம். அதை கம்யூனிட்டிலே இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த கோலத்துக்கான கமெண்ட்டாக இந்த கோலம் ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பருங்க, வாசலில் போட்டிருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியும் நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அதே கோலத்துக்கு கவிதா அவங்க ஐடியிலேருந்து மேம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் நமக்கு rose எல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Vishnuvardhan அவங்க ஐடியிலேருந்து தான் நம்ம விளக்கு வச்சு இந்த கார்த்திகை மாதத்துக்கு முதல்ல ஒரு கோலம் போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட்டாக சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்த கமெண்ட் ருக்மணி அவங்க ஐடியிலிருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி 2 சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க நம்ம யூனிக் ரங்கோலிக்கு. Thank you sister, thank you so much. ராகுல் அவங்க ஐடியிலிருந்து சூப்பர்னு சொல்லி அப்படியே ஹார்ட்டை எண்ண முடியாத அளவுக்கு கொடுத்துருக்காங்கங்க. இது எதுக்குன்னா நம்ம ஈஸி பூக்கோலத்துக்கான கமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்த கமெண்ட் வினோத்குமார் அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 2 மயில் சங்க தூக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு கோலம் போட்டோம், அந்த கீழே தாமரை வர மாதிரி அந்த கோலத்துக்கான கமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்த கமெண்ட் அம்பிகா அவங்க ஐடியிலிருந்து தான் வெரி க்யூட் ரங்கோலின்னு சொல்லி நம்ம பாப்புலரில் இருக்க மயில் கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்த கமெண்ட் அருண்குமார் அவங்க ஐடியிலேருந்து தான் ஈஸி ஃப்ளவர் ரங்கோலின்னு சொல்லி நம்ம 3 கூடையில் 3 தாமரை இருக்க மாதிரி போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. இந்த கோலம் சிம்பிளாக சூப்பராக முடிச்சாச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு இந்த கோலத்தை எத்தனை பேர் போட்டுட்டு கமெண்ட் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்லணும். எல்லாருடைய கமெண்ட்டும் நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். லைக்கை கண்டிப்பாக போட்டுருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த rose டிசைன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நடுவுலையும் கலர் கொடுத்துருக்கலான்னு தோணுச்சு. அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பராக பார்க்கலாம். நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.